Digital TV YouTube channel அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இருக்கிறது தியாகதுருகம் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஆட்டு சந்தைகள் பாருங்களா, இன்றைக்கி கொஞ்சம் ஆடுகள் விலை அதிகமாக வந்திருக்கு. நம்ம என்னென்ன ஆடுகள் வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பாருங்க, இந்த ஆ- இந்த சந்தை எல்- இந்த ஆடு எல்லாமே விற்பனைக்கு தான். இதில் கிடாவும் இருக்குது, பொட்டைக்குட்டியும் இருக்குது. தியாகதுருகம் சந்தைக்கு வந்தீங்கன்னா ஆடுகள் வந்து குறைந்த விலைக்கும் வாங்கலாம். பட் அதுக்கேற்ற மாதிரி விலைகளும் இருக்குது. ஆடுகள் வந்து கிடாவுக்கு ஏற்ற விலைகளும் இருக்குது.